தூத்துக்குடி மாவட்டம் ஓட்டப்பிடாரம் ஊராட்சி ஒன்றியத்திற்கு உட்பட்ட பகுதிகளில் நடைபெற்று வரும் பல்வேறு வளர்ச்சி திட்டப் பணிகளை கலெக்டர் இளம்பகவத் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். தூத்துக்குடி மாவட்டம் ஓட்டப்பிடாரம் ஊராட்சி ஒன்றியத்திற்கு உட்பட்ட வடக்கு கல்மேடு கிராமம் அருகில் உள்ள கல்லாறு ஆற்றின் குறுக்கே கட்டப்பட்டுள்ள கட்டபொம்மன் அணைக்கட்டின் நிரந்தர சீரமைப்பு பணிகளை இன்று தூத்துக்குடி மாவட்ட ஆட்சித்தலைவர் இளம் பகவத் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். தொடர்ந்து கக்கரம்பட்டி ஊராட்சியில் ரூபாய் பதினெட்டு புள்ளி நாற்பத்தி இரண்டு லட்சம் மதிப்பீட்டில் புதிதாக கட்டப்பட்டுள்ள அங்கன்வாடி மையம், கக்கரம்பட்டி ஊராட்சி குறுக்குச்சாலை பகுதியில் ரூபாய் பதினெட்டு புள்ளி நாற்பத்தி இரண்டு லட்சம் மதிப்பீட்டில் புதிதாக கட்டப்பட்டு வரும் முப்பதாயிரம் லிட்டர் கொள்ளளவு கொண்ட மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி, தளவாய்புரம் ஊராட்சியில் ரூபாய் நூற்றி இருபத்தி ஆறு புள்ளி ஐம்பத்தி ஏழு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் புதிதாக கட்டப்பட்டு வரும் அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தின் கட்டுமான பணிகளையும், கச்சேரி தளவாய்புரம் ஊராட்சியில் ரூபாய் பதினெட்டு லட்சம் மதிப்பீட்டில் புதிதாக கட்டப்பட்டு வரும் அறுபதாயிரம் லிட்டர் கொள்ளளவு கொண்ட மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியினையும், கச்சேரி தளவாய்புரம் அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தை மாவட்ட ஆட்சித்தலைவர் இளம் பகவத் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டு தற்பொழுது பணிகளின் நிலவரம் குறித்து அதிகாரிகளிடம் கேட்டறிந்தார். தொடர்ந்து ஓட்டப்பிடாரம் வட்டம் எப்போதும் வென்றான் அணைக்கட்டு எப்போது வென்றான் ஊராட்சி ஒன்றிய துவக்கப்பள்ளியில் பள்ளி மாணவர்களுக்கு வழங்கப்படும் சத்துணவினை பார்வையிட்டு பள்ளி மாணவர்கள் வாசிப்பு திறனை அறிந்திட செய்தித்தாள்களை கொடுத்து மாணவர்கள் பிழையின்றி படித்திட மாவட்ட ஆட்சித்தலைவர் இளம் பகவத் அறிவுறுத்தினார். தொடர்ந்து பி துரைசாமிபுரம் ஊராட்சி பகுதியில் ரூபாய் ஒன்பது புள்ளி எழுபத்தி ஏழு லட்சம் மதிப்பீட்டில் கட்டப்பட்டு வரும் நியாய விலைக்கடை கட்டிடம், ரூபாய் இருபத்தி இரண்டு லட்சம் மதிப்பீட்டில் கட்டப்பட்டு வரும் நூலக கட்டிடத்தினையும் பார்வையிட்டார். மேலும் கீழமுடிமண் ஊராட்சியில் ரூபாய் பதினாறு புள்ளி ஐம்பத்தைந்து லட்சம் மற்றும் ரூபாய் பதினேழு புள்ளி ஐம்பத்தைந்து லட்சம் மதிப்பீட்டில் புதிதாக கட்டப்பட்டு வரும் இரண்டு அங்கன்வாடி கட்டிடங்களையும், ஓட்டப்பிடாரத்தில் புதிதாக கட்டப்பட்டு வரும் வருவாய் வட்டாட்சியர் அலுவலகத்தையும் மாவட்ட ஆட்சித்தலைவர் இளம் பகவத் பார்வையிட்டார். இந்த ஆய்வின் பொழுது கூடுதல் ஆட்சியர் ஐஸ்வர்யா, பொதுப்பணித்துறை செயற்பொறியாளர் வசந்தி, ஓட்டப்பிடாரம் வட்டாட்சியர் ஆனந்த் மற்றும் அரசு அலுவலர்கள் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர்.
பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.